வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டோம். உண்மையாகவே வெகு காலமாக என் மனதுக்குள்ளாக ஊறிக்கொண்டிருந்த ஒரு விடயம் இன்றைக்கு இந்த இடத்திலே பேசப்படுவதற்கான பொருளாக இருப்பதாக நான் கருதுகிறேன். உலகத்தில் உழைப்பின் பலனை உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் வேறு யாராக கூட இருக்கலாம். ஆனால் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், உலகத்திற்கு உழைப்பின் உன்னதத்தை சொல்லிக் கொடுத்தவன் தமிழனாகத்தான் இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் எல்லா உழைப்புகளையும் மறுத்து விடலாம், தமிழன் சொல்லிக் கொடுத்த அந்த உழைப்பினுடைய உன்னதம் இருக்கிறதே, அது யாராலுமே மறுக்க முடியாது. நம்முடைய எல்லா உழைப்பும் நம்முடைய எல்லா பலன்களும் இயற்கை சார்ந்ததாக இருந்திருக்கிறது. இயற்கை சார்ந்து உழைத்திருக்கிறார்கள். நான் ஒன்றை நினைத்து பார்க்கிறேன், இந்த மண்ணின் வரலாற்றையே நாம் திருப்பி பார்க்கின்ற பொழுது இந்த மண்ணின் வரலாறு என்பது நம் முன்னோர்களின் உழைப்பாலும் வியர்வையாலும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பது சத்தியம். இந்த உயர்ந்த கட்டிடங்கள் இருப்பதற்கு முன்பதாக நம் முன்னோர்கள் இந்த மண்ணிலே வந்து ஒன்றுமில்லாதவர்களாக இங்கு இருக்கின்ற ரப்பர் மரங்களிலும் தோட்டங்களிலும் வேலை செய்து சிந்திய வியர்வையில் உருவானதுதான் இந்த மண்ணினுடைய வரலாறு என்பதை நாம் மறுத்துவிடவே முடியாது என்று நான் நினைத்து பார்க்கிறேன். நான் யோசித்து பார்த்தேன் நண்பர்களை, கடந்த வாரம் நான் வந்த பொழுது எனக்கு பெரிய அளவுல சளி பிடிச்சிக்கிச்சு. அது போய் இந்தியாவுக்கு போயிட்டு ஒரு வாரம் இருந்து மறுபடியும் திரும்பி இங்க வரும்போது அந்த சளி விடவே இல்லை. எல்லா மருத்துவத்தையும் போய் எல்லா மருந்தும் எடுத்தாச்சா, நான் வரவே இல்லை. எனக்கு இந்த 10 நாளாக என்னுடைய மனதிலே ஓடிக்கொண்டிருந்தவள் என்னுடைய பாட்டி. என்னுடைய பாட்டி இருந்திருந்தால் எனக்கு இந்த சளி என்பது ஒரே நாளில் நின்று போயிருக்கும். நான் நினைத்து பார்க்கிறேன், சிறுவனாக இருக்கின்ற பொழுது இப்படி எங்கள் வீட்டில் யாருக்கு இப்படியான ஒரு ஜலதோஷம் பிடிச்சாலும் என் பாட்டி ஒரு வேலை செய்யும். வயலுக்கு போய் முந்தானில ஒரு 10 நண்டை பிடிச்சு கொண்டு வர, சின்ன சின்ன நண்டு. அந்த நண்டை பிடிச்சிட்டு வந்து அந்த நண்டை எடுத்து உரல்ல போட்டு நல்லா இடிக்கும். உயிரோட அந்த நண்டை தூக்கி தூக்கி அந்த உரல்ல போட்டு இடிச்சு அந்த வெளியில எடுத்து வக்கப்புல்ல வச்சு அந்த நண்டினுடைய இது சாறை வந்து அது ஃபில்டர் பண்ணும். வடிச்சு எடுத்து அதுல ஒரு ரசம் வச்சு கொடுத்துச்சுன்னா இந்த உலகத்திலே எந்த விதமான சளியா இருந்தாலும் அடுத்த நாள் அது இல்லாம போய்விடும். என் பாட்டி சொல்லி கொடுத்த வைத்தியம். ஏனென்று சொன்னால் உலகத்தில் உணவே மருந்து, மருந்தே உணவு என்பதை சொல்லிக் கொடுத்தவன் தமிழன், தமிழச்சி என்பது நமக்கான சத்தியமான வரலாறு. நண்பர்களே, நான் நினைத்து பார்க்கிறேன், நீங்க என்ன பேசுறது, இந்த 2 மணி நேரம் 1 மணி நேரம் எதை இங்கே பேசுவது? மிகப்பெரிய தரிசனத்தோடு இந்த விஷயத்தை அவர் தொடங்கி இருப்பதாக நான் நினைக்கிறேன். இது மலேசிய மக்களுக்கான தரிசனம் அல்ல, மனித குலத்திற்கான தரிசனம். ஏனென்று சொன்னால் உலகத்தில் எந்த உற்பத்தியும் இல்லாமல் போகலாம். ஒரு கம்ப்யூட்டர் இல்லாம மனுஷன் வாழ்ந்துட முடியும், இன்டர்நெட் இல்லாம மனுஷன் வாழ்ந்துட முடியும், கரண்ட் இல்லாம மனுஷன் வாழ்ந்துட முடியும், டிவி இல்லாம மனுஷன் வாழ்ந்துட முடியும். நிலம் இல்லாமல், உழைப்பில்லாமல், உணவில்லாமல் ஒரு மனிதனும் வாழவே முடியாது என்பதுதான் இந்த மனித குலத்தினுடைய சத்தியமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்ச வரல இந்த உலகத்தில் தாமஸ் ஆல்வா எடிசன் தான் பெரிய விஞ்ஞானின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு என் பாட்டன் தான் மிகப்பெரிய விஞ்ஞானி. ஒரு நிலத்துல ஒரு நெல்லை போட்டா எப்ப போட்டா 100 நெல்லு வரும்னு என் பாட்டனுக்கு தெரியும். அதை விட பெரிய விஞ்ஞானம் இந்த உலகத்தில் இல்லை. ஏன்னா அதுதாங்க பசியாத்துது, அதுதான் உயிரை வாழ வைக்குது. அப்ப அவன் தான் மிகப்பெரிய விஞ்ஞானியாக நான் நினைக்கிறேன். அவன் படிக்காம இருக்கலாம். அப்படி வானத்தை பார்த்து என்ன நேரம்னு சொன்னவன் இன்னைக்கு பெரிய பெரிய கம்ப்யூட்டர்லாம் வச்சு நிலத்தடி நீரை கண்டுபிடிக்க ஃபெயிலியர் ஆயிடுது. 4000 5000 மைல் போட்டு ஒரே ஒரு தேங்காய் மேல வாடாச்சி குச்சியை வச்சு அப்படியே கொண்டு போவான். கொண்டு போய் எந்த இடத்துல தண்ணி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு இந்த இடத்துல தோண்டுன்னு சொன்னான்னா, தோண்டுனா 10வது 15வது அடியில தண்ணி வந்துடும். இன்னைக்கு வரல ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. இன்றைக்கு அந்த முறை மாறி போய்விட்டது. அவன் புத்திசாலி இல்ல, அவன் படிக்கல, ஒண்ணுமே செய்யல. ஆனால் அவனுக்கு அவனுடைய சுய அறிவு இருக்கிறது. அந்த அனுபவ அறிவு மிகப்பெரியதாக இருந்தது. நண்பர்களே, இந்த உலகத்தில் கொண்டாடப்படுகின்ற எல்லா பண்டிகையிலும் உன்னதமான பண்டிகையாக நான் ஒரு பண்டிகையை எப்பொழுதுமே நினைப்பேன். இந்த உலகத்துல என்னென்னவோ பண்டிகை கொண்டாடுறான், ஆனால் உலகத்திற்கு ஒரே ஒரு உன்னதமான பண்டிகை இருக்கும் என்று சொன்னால் தமிழர்கள் கொண்டாடுகிற பொங்கல் பண்டிகை தான். பொங்கல் பண்டிகைக்கு இணையான ஒரு பண்டிகை இந்த உலகத்தில் இல்லை. ஏன் அப்படின்னா இயற்கையை மையமாக வைத்து கொண்டாடப்பட்ட பண்டிகை. நமக்கு இங்க எப்படின்னு எனக்கு தெரியல, பொங்கல் பண்டிகையினுடைய ஒரு ரிச்சுவல் கூட வீட்டுக்குள்ள நடக்கிறதே இல்லை. நம்ம உண்மையா நம்முடைய முன்னோர்கள் ஒரு சடங்கு கூட வீட்டுக்குள்ள நடக்கிறதே இல்லை. முதல் பண்டிகை நிலத்துல நடக்கும். முதல் நாள் பூசணிக்காய் கொண்டு போய் அந்த மஞ்சள் பூசணிக்காவை வச்சு சமைச்சு இயற்கைக்கும் சூரியனுக்கும் நிலத்திற்கும் நன்றி சொல்லி நடக்கும். ரெண்டாவது நாள் மாடுகளை வைத்து நடக்கும். மூன்றாவது நாள் உறவுகளோடு மகிழ்ச்சியாக வெளியில சுத்துறதுல நடக்கும். இந்த 3 நாள் பண்டிகை இருக்கிறது. இது உலகத்திற்கு மிகப்பெரிய உன்னதமான செய்தியை சொல்லித் தருகிற பண்டிகை. ஏன் நாம தான் மாரியம்மனை கொண்டாடுறோம், மாரியம்மனை கும்பிடுறோம். மாரியம்மன்ன்றது வேற ஒண்ணும் இல்ல, மழை. மாரியம்மனை இன்னும் கொஞ்சம் பர்டிகுலரா கும்பிட ஆரம்பிச்சோம், கருமாரியம்மன் கும்பிட்டோம். என்ன மாரியம்மன்னா மேகம், மழையை கும்பிட்டோம். ரொம்ப பர்டிகுலரா போய் கருமாரியம்மன்னா கருமேகம் தாண்டா இந்த உலகத்துக்கு வந்துச்சுன்னா தான் எல்லாருக்கும் சாப்பாடுன்னு சொல்லி கருமாரியம்மனை பொங்கல் பண்டிகையாக வைத்து தெய்வமாக வைத்து வழிபட்டவர்கள் நாம் தான். இயற்கை எப்படி தெய்வமாக வைத்து வழிபடுவது என்று சொல்லி தந்தவர்கள் நாம் தான். ஏனென்றால் இயற்கையின்றி இந்த உலகம் இல்லவே இல்லை. உங்களுக்கு தெரியும் திருக்குறள். இந்த உலகம் எதற்காக திருக்குறளை ஏற்றுக்கொண்டது என்று நான் நினைத்து பார்க்கிறேன். எல்லா மதங்களுக்கும் எல்லா காப்பியங்களுக்கும் ஒரு நாயகன் நாயகி உண்டு. ராமன் சீதை என்று நாயகன் நாயகி உண்டு. கோவலன் கண்ணகி என்று நாயகன் நாயகி உண்டு. எல்லா இலக்கியங்களுக்கும் நாயகன் நாயகி உண்டு. திருக்குறள் மட்டும்தான் மக்களை நாயகர்களாக வைத்து எழுதப்பட்ட குறள். எனவேதான் எங்கெல்லாம் மனித சமூகம் இருக்கிறதோ அந்த மனித சமூகம் எல்லாம் தன்னுடைய மறையாக தன்னுடைய வேதமாக எடுத்துக்கொண்டது அந்த திருக்குறள் தான் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் எந்த தொழில் உன்னதமான தொழில்?
எது உன்னதமானது, யார் இந்த உலகத்திற்கு முன்னோடியாக இருப்பான், யார் இந்த உலகத்தை வழிநடத்தி செல்லுவான் என்பதை திருக்குறள் 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பதாக சொல்லி இருக்கிறது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்லுவர் என்று சொல்லுகிறது. எவன் உழுதானோ, எவன் உழுகிறானோ அவனை இந்த உலகம் பின்னோக்கி நடக்கும், இதுதான் தலைக்கீழாக நடக்கும் என்பதை திருவள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக சொல்லிவிட்டார். இப்ப எல்லாம் மறந்துட்டானுங்க. எல்லாருமே மறந்துட்டு கம்ப்யூட்டர் பின்னாலேயும் எது எது பின்னாடியோ இன்றைக்கு எல்லோரும் போக ஆரம்பித்து விட்டார்கள். தமிழகத்தில், இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய கொடுமை நடக்கிறது நண்பர்களே. நான் எல்லா இடங்களிலும் பேசுகிறேன், என்னுடைய கதைகளில் நான் அதை எழுதுகிறேன். இன்றைக்கு மக்களுக்கு, அடுத்த தலைமுறைக்கு எதன் மீது நம்பிக்கை இல்லாமல் போனதோ தெரியவில்லை, நிலத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. நிலத்தை நம்பாத ஒரு தலைமுறை உருவாகிவிட்டது. பல்வேறு பெற்றோர்கள் தன் நிலத்தை விற்று தன் பிள்ளையை டாக்டர் சீட்டுக்கு படிக்க வச்சாங்க, என்ஜினியருக்கு படிக்க வச்சாங்க. பையன் படிச்சு முடிச்சு நேரா வெளிநாட்டுக்கு போயிட்டான், அப்பா அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டான். இன்றைக்கு முதியோர் இல்லங்கள் உருவாவதற்கு காரணம் நிலத்தை இழந்த பெற்றோர்கள் தான். இன்றைக்கு நிலத்தை நாம் இழந்து போய்விட்டோம். நிலம் என்பது ஏதோ ஒரு வருமானம் வருகிற ஒன்று அல்ல. நிலம் என்பது தங்க முட்டையிடுகிற வாத்தாக நாம் எண்ணிக்கொண்டோம் என்று சொன்னால் அது ஒவ்வொரு பருவத்திற்கும் வரும். நீங்க யோசித்து பாருங்க. இப்ப பேசும்போது அவர் ஆடி மாதத்தை பத்தி சொன்னார். இன்னைக்கு ஆடி மாதம்ன்றது நம்ம கிட்ட வழக்கத்துல கல்யாணம் பண்ணாத மாதம், ஒரு ராசி இல்லாத மாதம் ஆடி மாதம், எல்லாரும் பிரிஞ்சிருக்கிற மாதம் இப்படிதான் சொல்லுது. ஆனா நம்ம பாட்டம் தான் சொன்ன ஆடிப்பட்டம் தேடி விதைன்னா, ஆடிப்பட்டம் தான், ஆடிதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய தொடக்கமான மாதமாக இருந்தது என்று நம்முடைய பாட்டன்மார்கள் சொன்னார்கள். நிலம்தான் நம்முடைய முதற் பொருளாக இருந்தது. உழைக்கிறதுக்கு நமக்கு சொல்லித்தர வேண்டியதே இல்லைங்க. உழைக்கிறதுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டியதே இல்லை. இன்னைக்கு எல்லா மண்ணிலுமே சரி, இந்திய மண்ணிலும் சொல்றாங்க, அந்த வடநாட்டுல இருந்து வந்தா அவன் நல்லா உழைக்கிறான், அந்த சீனால இருந்து வந்தா உழைக்கிறான், குஜராத் பீகார்ல இருந்து வந்தா உழைக்கிறான், நம்ம ஆள் உழைக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அவமானம் இது, எவ்வளவு பெரிய அவமானம் இளைஞர்களுக்கு. உன்னிடத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய வலிமையே உழைப்பு தானே, வியர்வை தான். வியர்வை நிலத்தில் விழுந்தால் தான் உனக்கான உயர்வு என்பது எல்லா மார்க்கத்தின் தொடக்கத்திலும் மனிதனுக்கு இறைவன் சொல்வதாக சொல்லப்படுகிறது. திருமறை சொல்லுகிறது, இறைவன் தன் கீழ்ப்படிதல் இல்லாமல் போனதினால் மனிதனுக்கு இட்ட ஒரு சாபம் என்ன தெரியுமா? உன் வியர்வை நிலத்தில் விழுந்தால் மாத்திரமே உனக்கான வாழ்க்கை இருக்கும் என்பதாக ஆதாமிடத்தில் இறைவன் சொன்னான் என்று திருமறை சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் அந்த உழைப்பை, அந்த இறைவனுடைய சொல்லை பின்பற்றுகிற ஒருவராக நாம் மாறி போனோம். நாம் உழைத்தோம். நம்மிடம் இருந்த எல்லா நெல்லும், நம்மிடம் இருந்த எல்லா பொருட்களும் எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்தது. உங்களுக்கு தெரியல, கம்ப்யூட்டர் தெரியாம எங்க பாட்டன் இருந்தான். ஆனா என் பாட்டனுடைய உழைப்பை சாப்பிடாம ஒருத்தனும் இல்லை. எல்லா ஊர்களுக்கும் என்னுடைய பாட்டனுடைய உழைப்பு போனது, எல்லா ஊர்களுக்கும் என் நிலத்தினுடைய வியர்வை போனது. எதுவுமே எனக்கு வந்து சேரவில்லை. உழைப்பதற்கு தயாராக இருந்த ஒரு சமூகம் ஆரோக்கியமான சமூகமாக இருந்தது நண்பர்களே. முருகன் வழிபாடு என்பது நமக்கு வந்தது என்பது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வந்தது.
நமக்காக உழைத்து நமக்கான வரலாறாக மாறி போன ஒரு பாட்டனுடைய நடுகல் வழிபாடுதான் முருகன் வழிபாடாக மாறியதாக நம்முடைய இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், என்னுடைய தலைமுறைக்கு முகவரியாக இருந்துவிட்டு போனவன் என் பாட்டன், அவனை நான் வழிபடுகிறேன் என்கிற ஒரு அடையாளம் தமிழ் சமூகத்தில் தான். யார் இறந்து போனாலும் அவன் பெயரையும் அவன் வாழ்ந்த காலத்தையும் அவனுக்கான சிறப்பையும் எழுதி ஒரு நடுகல் வைப்பது என்பது இன்றைக்கும் இருக்கிறது. நாம் அதை மறந்து போய்விட்டோம். நாம் வெறும் தெய்வங்களாகவே மனிதர்களை பார்க்க பழகிவிட்டோம் நண்பர்களே. அப்படி பார்த்து நாம் எல்லாவற்றையும் விதியின் வசமும் தெய்வத்தின் வசமும் போட்டுவிட்டு நாம் அமைதலாக இருக்கிறோம். நாம் கோயில் கட்டுவதிலே மிக தீவிரமாக இருக்கிறோம். நாம் பல்லக்கு தூக்குவதிலே மிக தீவிரமாக இருக்கிறோம். நாம் எங்கே தீவிரமாக இல்லை என்று சொன்னால், நாம் நம்முடைய உழைப்பை நம்பி வாழ்க்கையை எதிர்த்து நின்று வாழ்ந்து காட்டுகின்ற அந்த இடத்திலே நாம் கோட்டை விட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். நான் ஒன்றை சொல்லுகிறேன். இந்த உலகத்திலே எனக்கு மிக பிடித்த நாயகர்கள் இரண்டு பேர் நண்பர்களே. ஒன்று புத்தன். புத்தனை நான் மிகவும் மிகப்பெரிய ஆதர்ச புருஷனாக நான் நினைக்கிறேன். புத்தன் எதற்காக காட்டிற்கு போனான், எதற்காக தவம் இருந்தான் என்று எழுதுகின்ற பொழுது எல்லோரும் ஒன்று எழுதுகிறார்கள், மனைவியும் பிள்ளையும் விட்டுட்டு அவன் வந்து தவம் இருக்கிறதுக்காக போய் போதி மரத்துல உட்கார்ந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி. இல்ல, நீங்க அம்பேத்கர் எழுதிய புத்தகத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். புத்தனை மிக அதிகமாக ஆய்வு செய்து இந்த சமூகத்திற்கு தந்தவன் அம்பேத்கர். அவர் சொல்றார், அந்த ராஜகுலத்தில் இருக்கின்ற பொழுது நதிகளை இணைத்து விவசாயத்தை பெருக்க வேண்டும் என்கிற ஒரு முதல் கோரிக்கையை புத்தன் தான் முன்வைக்கிறான். எந்த நதியும் பிறக்கிற இடத்துக்கு சொந்தம் இல்லை. எந்த நதி எங்கெல்லாம் பாயுதோ அங்கெல்லாம் போற இடங்களுக்கெல்லாம் அந்த மனித குலத்திற்கு சொந்தம். அப்படி எல்லா நதிகளையும் இணைத்து எல்லா மனித குலமும் உழவின் மூலமாக மனித குலம் என்பது எழுச்சி பெற வேண்டும் என்று புத்தன் சொல்லுகிறான். அப்படி சொன்ன புத்தனை அந்த நாட்டு மக்கள் வெறுக்கிறார்கள். அந்த நாட்டு மக்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த தண்ணி என்பது எனக்கு சுயநலமானது என்று பேசுகின்ற பொழுதுதான் புத்தன் நினைக்கிறான், இத்தனை சுயநலமான மனிதர் கூட்டத்திலே நான் இருப்பதற்கு விரும்பவில்லை என்றுதான் தன் மனைவியும் தன் பிள்ளையும் விட்டு விட்டு அவன் போய் மரத்தடியிலே அமர்ந்து கொள்ளுகிறான். நான் நினைத்து பார்க்கிறேன், இன்றைக்கு துறவரம் பூண்ட எல்லாருமே புத்தராகி விட்டார்களா என்று யோசித்து பார்த்தால் இல்லை. யார் பொதுநலத்தோடு, யார் மனித குலத்திற்கான சிந்தனையை வழங்கிவிட்டு போனானோ அவன் மட்டும்தான் புத்தன். அவன் ஒரு காலத்திலும் தன்னை வணங்க வேண்டும் அவன் சொல்லவில்லை. தன்னுடைய சிந்தனைகளை இந்த சமூகம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவன் சொன்னான். அதை விட்டு விட்டது இந்த சமூகம். வெறும் புத்தனை கும்பிடுவதற்கு மாத்திரமே பழகி போனது. இப்படி ஒவ்வொரு விடயங்களிலும் நாம் முதலில் எதை செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையை நாமே உருவாக்குவதற்கான வழிகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். எப்பொழுது நீ உழைக்கிறாயோ அப்பொழுது உன் வாழ்க்கையை நீ தீர்மானிக்கிறாய். எப்பொழுது அடுத்தவனிடத்தில் வேலை செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ, எப்பொழுது அடுத்தவன் கூலி தருவதற்காக நான் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அப்பொழுது அடுத்தவன் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறான். நான் எல்லா இடத்திலுமே சொல்லுவேன், பறவைக்கும் கோழிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும்தான். பறவைக்கும் கோழிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். பறவைக்கு சதை ரொம்ப குறைவு, சிறகு ரொம்ப அதிகம். சதை என்பது ஆசை, சதை என்பது எண்ணம், சதை என்பது சோம்பேறித்தனம், சிறகு என்பது கனவு, சிறகு என்பது உழைப்பு, சிறகு என்பது முயற்சி. நண்பர்களே, எந்த பறவைக்கு சதை குறைவாகவும் சிறகு அதிகமாகவும் இருக்கிறதோ அது வானத்தை நோக்கி பறக்கிறது. எந்த பறவைக்கு சதை அதிகமாகவும் சிறகு குறைவாகவும் இருக்கிறதோ அது பூமியிலே குப்பையை கிளறிக் கொண்டிருக்கிறது. யாரோ போட்டு வைத்த ஒரு பாதையிலே நடந்து போய் விடுவது, அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பது என்பதாகவே இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் மாறி போய் விட்டார்கள். இது படிக்கிற இடத்துல இருந்தே அப்படிதாங்க இருக்கு. எங்க அவன் தொடங்குறானோ அந்த இடத்துல இருந்தே அப்படிதான் இருக்கிறான். ஏன் அப்படின்னா அவனுக்கு அவனை ஜெயிக்க முடியாததான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய சாபம். நண்பர்களே, யாரை நாம் ஜெயிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் சவாலாக எடுத்துக்கொண்டார். நிறைய மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார், பக்கத்து வீட்டுக்காரனையும் கூட வேலை செய்யறவனையும் அவனையும் இவனையும் நினைச்சிட்டு இருக்கான். ஆனால் ஒரு மனிதன் ஜெயிக்க வேண்டியது அவனை தான் என்பதை இன்னும் மனிதர்களுக்கு தெரியவே இல்லை. எப்பொழுது ஒரு மனிதன் அதை தெரிந்து கொள்ளுகிறானோ அப்பொழுது அவன் உழைக்க தொடங்கி விடுவான். எப்பொழுது ஒரு மனிதன் உழைக்க தொடங்கி விட்டானோ அவனுடைய அடி அடுத்தடுத்த அடியை நோக்கி போகிறது என்பது பொருள். நாம் இந்த மண்ணில் வேர் ஊன்றுகிறவர்களாக, உதிரி என்கிற அடையாளம் இல்லாமல் வேர் ஊன்றுவர்களாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும் என்று கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியை ஒரு கதையோடு நிறைவுக்கு கொண்டு வருவோம். கதை மட்டுமல்ல, படிப்பினையாகவும் எடுத்துக்கொள்ளவும். ஓரிடம்.